காலை வணக்கம். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால். என்னங்க, இந்த காலை வேளையில ஏசப்பா என் கூட இருக்காருன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த பிரச்சனைகளும் என் கூடவே இருக்குதே, மாறி மாறி ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஏதாவது ஒரு சேலஞ்ச், என்னதான் பண்றதுன்னு தெரியலேன்னு யோசிக்கிறீங்களா? வேதத்துல நம்ம இந்த சம்பவத்தை வாசிக்கிறோம். சீஷர்கள் படகுல போயிட்டு இருக்கும் பொழுது பயங்கரமான புயல்ல மாட்டிக்கொண்டாங்க. கடல் கொந்தளிச்சது, பயந்து போனாங்க. ஏசப்பா அவங்களோட அதே படகுல தாங்க இருந்தாரு, ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாரு. ஏசப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு இவங்க கூப்பிட்ட உடனேயே வந்து காற்றையும் கடலையும் அதட்டினாருங்க. சூழ்நிலை அமைதியானது. ஆனா சீஷர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாரு, ஏன் பயப்பட்டீங்க அப்படின்னு. ஆமாங்க, இந்த கால வேளையில நம்மை பார்த்து ஏசப்பா ஒரு கேள்வி கேட்கிறாரு, ஏன் பயப்படுறீங்க? நான் உங்களோட இருக்கேனே. உலகத்துல உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், சேலஞ்சஸ் வரும். ஆனாலும் பயப்படாதீங்க, திடன் கொள்ளுங்கள், தைரியமா இருங்க. உலகத்தை ஜெயித்தன்னா உங்களோடு கூட இருக்கேன்னு சொல்றாருங்க. ஆமாங்க, நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், சேலஞ்சஸ் எதுவா இருந்தாலும் அதை மேற்கொள்ள பலனை, கிருபைய கர்த்தர் நமக்கு தருவாருங்க. ஆமாங்க, சோர்ந்து போகாதீங்க. நம்முடைய கடினமான சூழ்நிலைகள் மாறி ஜெயம் பெற்றவர்களாய் தேவனுக்கு சாட்சிகளாய் நாம் நிற்போங்க. நம்பிக்கையோட இருங்க. உங்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கிறீங்க அப்பா, உலகத்துல உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், பயப்படாதீங்க. உலகத்தை ஜெயித்தன்னா உங்களோட கூட இருக்கேன், உங்களுக்கும் ஜெயத்தை தருவேன்னு நீங்க சொல்றீங்கப்பா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இந்த காலை வேளையில அப்பா பயத்தோட கலக்கத்தோட இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் பலப்படுத்துவீராக, நீர் பலப்படுத்துவீராக ஆண்டவரே. அவங்க தனியா இல்லை, கர்த்தர் நீர் அவர்களோடு கூட இருக்கிறீர்ங்கிற ஆண்டவரே அப்பா ஒரு பலன் அவர்களை நிரப்பட்டும் தகப்பனே, நிரப்பட்டும் தகப்பனே. கர்த்தர் நீர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பெரிய அற்புதங்களை செய்ய போறீங்க அப்பா, விடுதலை கொடுக்க போறீங்க அப்பா, சுகம் தர போறீங்க அப்பா. நீங்க அப்பா மகிமையான காரியங்களை செய்ய போறீங்க அப்பா. உம்மை நன்றியோடு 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 கூட துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசிர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.